ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
இப்போ மசாலா வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். மெஷரிங் கப்புக்கு ஒரு கப்பு தேங்காய் எடுத்துருக்கிறேன், ஒரு டீஸ்பூன் ஜீரகம், அதுக்கப்புறம் அஞ்சு பச்சை மிளகாய், ஒரு மூணு மூணு சின்ன வெங்காயம் இவ்வளோத்தையும் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இதை எவ்வளோத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து பல்ஸ் மோடில் ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த அளவு பல்ஸ் மோடில் குறை குறைப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். பல்ஸ் மோடில் ஓட்டி எடுத்துகிட்டு வந்துடலாம். அப்போ தான் வந்து அவியலுக்கு நல்லா இருக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அவியல் தான் வைக்க போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து நான் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து தாளிச்சிருக்கிறேன். இது உங்களுக்கு தாளிக்க பிடிக்கலை அப்படின்னு சொன்னால் தாளிக்காட்டியும் பரவாயில்லை. அவியலை பொறுத்த மட்டும் வந்து நம்ம எப்போவுமே தேங்காய் எண்ணெய் தான் ரொம்ப சேர்க்கறது. அப்போ தான் வந்து அந்த வாசனை சூப்பராக இருக்கும். சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொன்னால் தாளிக்காமல் லாஸ்ட்டாக தான் கொஞ்சம் நிறைய வந்து தேங்காய் எண்ணெய் சேர்ப்பாங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக கொஞ்சம் எண்ணெய் சேர்ப்பேன். அதனால தான் ஃபஸ்ட்டு கொஞ்சம் தாளிச்சிடுறேன். அவியலை பொறுத்த மட்டும் எல்லா காயுமே சேர்க்கலாம். உங்களுக்கு எந்த காயெல்லாம் பிடிக்குமோ எல்லா காயும் சேர்க்கலாம். ஆனால் அதில் என்ன அப்படின்னு சொன்னால் காயை மட்டும் கட் பண்ணுறது இதை மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. கேரட்டு, பீன்ஸு, சீனி அவரைக்காய், கத்திரிக்காய், அப்படி இல்லைன்னா வழுதனங்காய், வாழைக்காய், கோழி அவரை, உங்களுக்கு எது பிடிக்குமோ அந்த காய் சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கு, தக்காளி பழம். தக்காளி வந்து பழத்தை விட காய் போட்டால் நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி வந்து காய் தான் சேர்த்துருக்குறேன். அதுக்கப்புறம் மாங்காய். இதுக்கு வந்து புளி ரொம்ப சேர்க்க வேண்டாம். புளி வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் போதும். அப்படி மாங்காய் இருக்குது அப்படின்னு சொன்னால் மாங்காய் மட்டுமே போதும். அப்படி இல்லை மாங்காய் கிடைக்கல அப்படின்னு சொன்னால் புளி வந்து ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் வந்து சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து புளி தான் சேர்த்துருக்குறேன், மாங்காய் சேர்க்கலை. இப்போ லாஸ்ட்டாக வந்து பாருங்கள், தக்காளி வந்து நல்லா காயாக தான் எடுத்துருக்குறேன். அப்போ தான் நல்லா இருக்குது. இந்த மெத்தடில் நீங்கள் ஒருக்கா ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே வித்தியாசம் தெரியும். தக்காளி இப்போ காயும் முருங்கைக்காயும் சேர்க்குறேன். இப்போ இதையுமே இதில் சேர்த்துடலாம். அவியலை பொறுத்த மட்டும் வந்து தண்ணி ரொம்ப வந்து சேர்த்து கொடுக்க வேண்டாம். நம்ம இப்போ புளி தண்ணி சேர்க்குறதுனால நார்மல் வாட்டர் வந்து ஒரு அரை கப்பு தான் சேர்க்குறப்போ. இப்போ வந்து மஞ்சள் பொடி சேர்த்துடலாம். ஒரு ஒரு டீஸ்பூன் அந்தளவு வேண்டாம், ஒரு முக்கால் டீஸ்பூன். நான் வந்து காய் கொஞ்சம் நிறைய இருக்குது, அதனால் ஒரு முக்கால் டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். இப்போ இதில் வந்து கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணி ஒரு அரை கப்பு சேர்க்குறேன்.
இப்போ இது கூடவே ஒரு அரை கப்பு கூட தண்ணி பாருங்கள், ஒரு அரை கப்பு தண்ணி. அதுக்கப்புறம் தேவையான உப்பு அதில் சேர்க்கலாம். உப்பு வந்து நான் கல் உப்பு தான் சேர்த்துருக்குறேன். இப்போ இது ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா மூடி வச்சு வேக வச்சிடலாம். இப்போ காயெல்லாம் வந்து கொஞ்சம் வேக ஆரம்பிச்சுட்டு இந்த டைமில் ஓப்பன் பண்ணி ஒருக்கா மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்க, காயெல்லாம் வந்து பாதி வேக ஆரம்பிச்சுட்டு இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சிருக்க மசாலாவை அதில் வந்து தட்டி கொடுத்துடலாம். அவியலை பொறுத்த மட்டும் நான் என்ன செய்வேன்னா தேங்காய் வந்து கொஞ்சம் கூடுதலாகவே சேர்த்துக்குவேன். இதில் வந்து எண்ணெய் கொஞ்சம் கூட பல்ஸ் மோடில் ஓட்டி சேர்த்துருக்குறேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொன்னால் ஒரு கை தேங்காய் வந்து மிக்சியில் வந்து ஓட்டி எடுக்காமலே அப்படியே வந்து சேர்த்துருவேன். என்னை வந்து ஒரு நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். நம்ம இப்போ மூடி வச்சு ஒரு நிமிஷம் ஆகிட்டு இந்த டைமில் ஓப்பன் பண்ணி ஒருக்கா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த அளவு நல்லா மிக்ஸ் பண்ண அப்புறம் நீங்கள் வந்து உப்பு செக் பண்ணிக்கோங்க. இப்படி இதில் இருக்க குழம்பை எடுத்து உப்பு செக் பண்ணிக்கோங்க. உப்பு செக் பண்ணிவிட்டு தேவைன்னா இந்த டைமில் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா மூடி போட்டு சிம்மில் வச்சு ஒரு ரெண்டு நிமிஷம் கூட வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். அவியல் வந்து சூப்பராக ரெடி ஆகிட்டு தண்ணியெல்லாம் ஃபில்டர் ஆகி சூப்பராக வெந்துட்டு லாஸ்ட்டாக வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை, அப்புறம் வந்து கொஞ்சம் தாராளமாகவே கோகோனட் ஆயில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அப்படியே மூடி வச்சுருக்கோங்க. மூடி வச்சுட்டு சர்வ் பண்ணும்போது ஒருக்கா மிக்ஸ் பண்ணி சர்வ் பண்ணோம் அப்படின்னு சொன்னால் சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ இது கூட நீங்கள் காய் கூட வந்து சக்கை கொட்டை கூட சேர்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ உளுந்த சாதம், அவியல், துவையலெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. துவையல் வந்து இது கொள்ளு துவையல், நான் ஏற்கனவே வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன், அதனால் இன்னைக்கு வீடியோ கொடுக்கல. அதுக்கப்புறம் கொஞ்சமாக வாழைப்பூ பொரியலும் இதில் வச்சுருக்கோம். சப்போஸ் உங்களுக்கு சாதம் இதில் வந்து மீதி வந்துச்சு அப்படின்னு சொன்னால் அப்படியே தண்ணி ஊற்றி வச்சுட்டு அடுத்த நாள் வந்து கொஞ்சமாக தயிர், சின்ன வெங்காயம் சேர்த்து இந்த வெயில் டைமில் கஞ்சியாக குடிச்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
Yeah.